கர்த்தாவே, விதைக்கப்படுகிற வசனமாகிய இந்த விதையானது நூறு மடங்கு பலனை இந்த நாளில் கொண்டு வரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நான்கு மூன்று, பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். சங்கீதம் நான்கு தாவீதினால் தன் மகன் அப்சலோம் நிமித்தம் உண்டான நெருக்கத்தின் நிமித்தம் விண்ணப்பம் செய்யும் போது எழுதப்பட்டது. பக்தியுள்ளவன் என்ற வார்த்தைக்கு ஆங்கில வேதாகமத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை godly. தேவ பக்தியுள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்தெடுத்திருக்கிறார். பக்தியுள்ள வாழ்க்கையின் ஆரம்பம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாளிலிருந்து தொடங்குகிறது. இது கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு பெற்றுக்கொள்கிறதான ஈவு. இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கைக்குள் கடந்து வந்து நம்மில் அவர் வாழ்வதே தேவ பக்தியுள்ள வாழ்க்கை. இரண்டு பேதுரு ஒன்று மூன்றில் படிக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் வல்லமையே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் தந்தருளினது என்று பேதுரு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டு எங்கு சென்றாலும் நமக்குள் வாழ்கிற அவரை நாம் பிரதிபலிக்கிறோம். இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவரானபடினால் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருக்கிற தேவ பக்தியுள்ள வாழ்க்கை வாழ தொடங்குபவர்கள் பாவத்திற்கு விலகி ஓடி பாவத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறவர்கள். இதையே பவுல் ரோமருக்கு எழுதும்போது ரோமர் ஆறு பதினொன்று பனிரெண்டில், அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களில் பாவம் ஆளாதிருப்பதாக என்று எழுதுகிறார். எனவே தேவ பக்தியுள்ளவர்கள் பாவத்தின் ஆளுகைக்கு உட்பட்டவர்களாக இராதபடி அதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து தேவனுக்கு முழுமையாக கீழ்ப்படியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்ததாக தேவ பக்தி உள்ளவர்கள் கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் சொல்லப்பட்ட ஆவியின் கனிகளான அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம் இவற்றை தங்களது அன்றாட வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இதற்கு எதிர்மாறான குணங்கள் மாம்சத்தின் கிரியைகள். இயேசு கிறிஸ்து தம்முடைய போதனையில் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்றார். நல்ல மரம் கொடுக்கிற கனிகள் நற்கனிகள், கெட்ட மரம் கொடுக்கிற கனிகள் கெட்ட கனிகளாகிய மாம்சத்தின் கிரியைகள். இவைகள் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று இருபது இருபது இருபத்தி ஒன்றில் பட்டியலிடப்பட்டு காட்டப்பட்டுள்ளது. பக்தியுள்ளவர்கள் ஆவியின் கனிகளை பிரதிபலிப்பவர்கள். கடைசியாக பக்தியுள்ளவர்கள் ஆவியினால் நடத்தப்படுபவர்கள். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறியுடனே பரிசுத்தாவியானவர் புறாவை போல் அவர் மீது இறங்கி வந்தார். அது நிமித்தம் பின்னர் மூன்று மூன்றரை வருடங்கள் வல்லமையாக ராஜ்யத்தின் பணியை நிறைவேற்றினார். இதுவே நமக்கு மாதிரி. தேவ பக்தி உள்ளவர்கள் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன், என்றைக்கும் நம்மோடு கூட இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவுக்கு பதிலாக அனுப்பப்பட்டவர். அவர் சத்திய ஆவியானவர், அவர் போதிக்கிற ஆசிரியர். இயேசு கிறிஸ்து லூக்கா பதினொன்று ஒன்பதிலிருந்து ப பதினொன்று வரை உள்ள வசனங்களில் பரிசுத்தாவியானவரை வேண்டிக் கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள், வேண்டிக் கொள்பவர்கள் நிச்சயம் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்வார்கள். பரிசுத்தாவியானவர் வந்துவிட்டால் அவரே சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை வழி நடத்துவார் என்று போதித்தார். எனவே பக்தியுள்ளவர்கள் ரட்சிக்கப்பட்டு பாவமில்லாத பரிசுத்த வாழ்க்கையோடு ஆவியின் கனிகளை பிரதிபலித்து பரிசுத்தாவினால் நடத்தப்படுபவர்கள். இவர்களை கர்த்தர் நித்தியத்தில் தம்மோடு இருக்கும்படிக்காக தமக்கு தம்மோடு நித்திய காலமாக ஆட்சி செய்யும்படியாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இவர்கள் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழுபவர்கள். இந்த நாளிலும் நாம் பக்தி உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க கர்த்தர் நமக்கு தம்முடைய பலனை தருவாராக. பக்தியுள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்கிறார். நாம் ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பரிசுத்தாவியானவர் என்ற உன்னத அனுபவங்களை பெற்று அவரில் நிலைத்திருக்கும் வாழ்க்கை வாழ்ந்து ஆவியின் கனிகளை அன்றாட வாழ்க்கையில் பிரதிபலிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரித்துவ தேவனே, நாங்கள் நீர் எதிர்பார்க்கிறதான பக்தியுள்ள வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உம்முடைய பலனை தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.